Hi, welcome to Growth Development and Vaccination series. இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறது த்ரீ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ். கோலி செஞ்சுரி எடுக்கிறாரோ இல்லையோ, உங்கள் குழந்தை செஞ்சுரி எடுத்துட்டாங்க. ரெண்டு கால் எடுத்து வாய்க்குள்ளே விடுவாங்க, கை எடுத்து வாய்க்குள்ளே விடுவாங்க, இல்லாத சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க. இந்த நியூமோகாக்கல் வேக்சினை பொறுத்து டவுட் நிறைய இருக்குது சார் அப்படின்னு கேட்குறாங்க. வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew, making a parenting simple. First of all, a big congratulations. உங்கள் குழந்தை ஹண்ட்ரட் டேஸை தாண்டிட்டாங்க. கோலி செஞ்சுரி எடுக்கிறாரோ இல்லையோ, உங்கள் குழந்தை செஞ்சுரி எடுத்துட்டாங்க. இந்த ஹாப்பியான மூமெண்ட்டை அம்மா, அப்பா, குழந்தை, அண்ணன், அக்கா யாரும் இருந்தாங்கன்னா சேர்ந்து இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் பர்டிகுலராக ஃப்ரேம் அப்படின்னு சொல்கிறேன்னா, டிஜிட்டல் ஸ்பேஸ் எப்போ இருந்தாலும் மறைஞ்சிரும், இல்லை ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னா அப்படியே போயிடும். பட் பிரிண்ட் எடுத்து எப்போதும் வச்சுட்டோம்னா ஒரு மெமரபிள் ஈவெண்ட்டாக இருக்கும். குழந்தை வளர்ந்து காமிக்கும் போது உன்னோட ஹண்ட்ரட் டே ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைக்கும் சந்தோஷமாக இருக்கும். டெவலப்மெண்ட்டை பொறுத்தளவு நிறைய பெற்றோர் கேட்குற கேள்வி, என் குழந்தை நாலு கிலோ இருக்காங்க, அஞ்சு கிலோ இருக்காங்க, ஆறு கிலோ இருக்காங்க, இது நார்மலாக சார் அப்படின்னு. எப்போதுமே ஒரு ஸ்டாண்டர்ட் வெயிட்டை வச்சு நம்ம சொல்ல முடியாது. போன மாதத்தை விட இந்த மாதம் ஒரு கிலோ கூடியிருக்காங்களா, ஒரு மூணுலேருந்து நாலு சென்டிமீட்ரு வளர்ந்துருக்காங்களா, தலை சுற்றளவு பொறுத்தளவு ஒன்றுலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் ஏறி இருக்காங்களா, இது நார்மல். டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கழுத்து நின்றுருக்கும், குப்புறக்க விழுக ட்ரை பண்ணுவாங்க, எது கொடுத்தாலும் ரெண்டு கையில் பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க, ரெண்டு கால் எடுத்து வாய்க்குள்ளே விடுவாங்க, கை எடுத்து வாய்க்குள்ளே விடுவாங்க, இல்லாத சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க, பீக்கபூ விளையாடுவாங்க, மூஞ்சியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அம்மா, அப்பா, சித்தப்பா எல்லாரையும் பார்த்தா நல்லா கலபல கலபலன்னு சிரிப்பாங்க. ஸோ வேக்சினேஷனை பொறுத்தளவு கவர்மெண்ட் ஸ்கெடியூலில் போலியோவுக்கு தோல் ஊசியாகவும் அஞ்சு உயிர்கொல்லியான தடுப்பூசியை தொடையில் கொடுப்பாங்க. வாந்தி பேதி வராமல் இருக்கிறதுக்கு வாயில் ரோட்டா வேக்சின் தருவாங்க. ஐஏபி ஸ்கெடியூலை பொறுத்தளவு அந்த ஆறு உயிர்கொல்லியான தடுப்பூசியை தொடையிலையும் நியூமோகாக்கல் தடுப்பூசியை தொடையிலையும் ரோட்டா வைரஸ் வேக்சினை வாயில் கொடுப்பாங்க. எப்போதும் போகிற சொல்கிறது தான், தடுப்பூசி கொடுத்தோன்னே குழந்தையோட வெயிட்டுக்கு ஏற்ற பேராசிட்டமால் டோஸ் கொடுங்க. வேக்சினேஷன் போடும்போது சென்டரில் டாய்ஸ் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இப்போ குழந்தைக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். டிஸ்ட்ராக்ட் பண்ண குட்டி குட்டி டாய்ஸ் எடுத்து அவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ ஒன்றரை மாதம், ரெண்டரை மாதம், மூன்றரை மாதம் தடுப்பூசியை பற்றி பார்த்தோம். இதில் நிறைய பெற்றோருக்கு கேட்குற கேள்வி, இந்த நியூமோகாக்கல் வேக்சினை பொறுத்து டவுட் நிறைய இருக்குது சார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நியூமோகாக்கல் வேக்சின் அப்படின்றது நியூமோகாக்கல் கான்ஜுகேட் வேக்சின். இதில் ரெண்டு இருக்குது, பிசிவி டென், பிசிவி தேர்ட்டீன். பேசிக்காக சொல்லணும்னா நியூமோகாக்கல் தடுப்பூசி வெறும் நிமோனியா மட்டும் தடுக்காது, மூளைக்காய்ச்சல், காது இன்ஃபெக்ஷன், அடிக்கடி சளி இருமல் பிடிக்கிறது, எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குறது, இது எல்லாமே இந்த நியூமோகாக்கல் வேக்சின் பண்ணும். ஸோ இதில் ரெண்டு ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது, பத்து பதிமூணு. அதாவது பத்து ஸ்ட்ரெயினை கவர் பண்ணுற தடுப்பூசி பேர் பிசிவி டென்னு சொல்லுவோம்.
பதிமூணு ஸ்ட்ரெயினை கவர் பண்ணுறது பிசிவி தேர்ட்டின்னு சொல்லுவோம். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு காஞ்சிபுரத்துக்கு போகிறோம், காஞ்சிபுரம் சேலை எடுக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு பட்டு புடவை இருக்குது, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை இருக்குது. ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னைய விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதுதாங்க டிஃப்ரென்ஸ். ஸோ நிறைய கவர் பண்ணணும் அப்படின்னா பதிமூணு போடலாம், கம்மியாக இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னா பத்து கவர் பண்ணலாம். இப்போ உங்களோட வேலை என்ன அப்படின்னா வேக்சினேஷன் சென்டரில் என்ன போடுறாங்கன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க. பிசிவி டென்னா பிசிவி தேர்ட்டினா. இது பேர் இன்ஃபார்ம்டு கன்சென்ட். சொல்ல வேண்டியது எங்கள் கடமை, முடிவெடுக்க வேண்டியது உங்கள் கடமை. கவர்மெண்ட் ஸ்கெடியூலை பொறுத்தளவு அடுத்த வேக்சின் ஒம்பது மாதத்தில், ஐஏபி ஸ்கெடியூலை பொறுத்தளவு அடுத்த வேக்சின் சிக்ஸ் மந்த்ஸில். இதோட தான் நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். So wishing you all the best. Next சீரீஸில் பார்ப்போம்.